அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான நாலு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளையும் நியத்தை வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து நான்கு இரவுகள் நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் ஐந்தாவது இரவில் அல்லாஹ் தாலாவிடமிருந்து நமக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய துவா இருக்குது, அது கபூல் ஆகணும். அது பணமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஆரோக்கியத்திற்காக இருந்தாலும் சரி, எதற்காக இருந்தாலும் சரி, இந்த நான்கு நாட்களில் இந்த அமலை கொண்டு எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டு இந்த நாலு திக்கரை எண்ணிக்கை குறையாமல் நீங்கள் ஓதி முடிக்கணும். அப்போது நாலு விதமான சிறப்புகளை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நாலு ஹாஜத்துக்கள், பெரிய பெரிய ஹாஜத்துக்கள் உங்களுக்கு கபூலாகும். இப்போது நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. ஏதாவது ஒரு தேவை மட்டும்தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. நிறைய தேவைகள். ஒரு நபரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பல்வேறு விதமான தேவைகள் ஏற்படுது. அப்போது அதற்கு தகுந்த மாதிரியான அமல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே நமக்கு கபூல் ஆகும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருடைய ஹாஜத்தையுமே கபூலாக்கி தரக்கூடியது. நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்தடுத்த தேவைகள் கூட இலகுவாக நடக்கும். எனவே இந்த திக்ருகளை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இப்போ அந்த மகத்தான நாலு திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது, இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நம்முடைய துவாவிற்கு பதிலை பெற்று தரக்கூடியது. அது என்ன திக்ரு? ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபில வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக அல்லாஹ் தான் பாதுகாப்பதில் சிறந்தவன், இன்னும் அவனே கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளன். இந்த திக்ரை சொல்லும்போது உங்களுக்கு பாதுகாப்பும் கிடைச்சிரும், அல்லாஹ்வினுடைய கருணையும் கிடைச்சிரும், இன்னும் உங்களுடைய துவாவும் கபூலாகும். இதை நீங்கள் நூற்றி இருபத்தி ஒரு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்த இரண்டாவது திக்ரு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது ஓதியது. இதை யார் ஓதினாலும் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் லேசாக்குவான். இன்றைக்கு பிரச்சனை இல்லாத மனுஷங்களும் கிடையாது, கவலை இல்லாத மனுஷங்களும் கிடையாது. அப்படிப்பட்ட கவலையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரு போதும். எனவே இந்த ஒரு திக்ரை நீங்கள் நூற்றி நாற்பத்தி ஓரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூணாவது திக்ரு சுப்ஹான ரப்பில் ஆலமீன். சர்வ உலக இரட்சகனே தூய்மையானவன். அல்லாஹுவை புகழ்றதுக்கு இதை விட சிறந்த வார்த்தை கிடைக்கவே கிடைக்காது. இந்த ரப்புல் ஆலமீன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் உயர்ந்த அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை. சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தையோடு சேர்த்து சுபஹான அப்படிங்கிற தூய்மையான அப்படின்னு நம்முடைய ரப்பை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. அதனால் இதை சொல்லும்போது அல்லாஹ் நம்ம எதை கேட்குறோமோ, எதை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கானோ அதில் நமக்கு பரக்கத் செய்வான். நம்ம கேட்குறத விட அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹுவை புகழ்றவங்களுக்கு அல்லாஹ் மேலும் கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுக்குறான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எதுலையெல்லாம் அதிகம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, சந்தோஷத்தில் வேணுமா, ஆரோக்கியத்தில் வேணுமா, அழகுல வேணுமா, அன்புல வேணுமா, சொல்லுங்க இந்த வார்த்தையை, சுப்ஹான ரப்பில் ஆலமீன். எனவே இந்த திக்ரை நூறு முறை ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கச் செய்வான், எல்லா காரியத்திலையும் பரக்கச் செய்வான். அல்லாஹ் பரக்கச் செஞ்சுட்டான்னா அதில் உங்களுக்கு போதுங்கிற அளவிற்கு மீறி கிடைக்கும். அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். அது அன்பாக இருந்தாலும் திகட்ட திகட்ட கிடைக்கும். பணமாக இருந்தாலும் உங்களுக்கு சக்திக்கு மீறி அல்லாஹ் தருவான், உங்களுடைய கைகளை நிரப்புவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கு எதில் அதிகம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த திக்ரை நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்து நான்காவது திக்ரு, அனைத்தையுமே அல்லாஹ்விடம் ஒப்படைக்கக்கூடிய திக்ரு, அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ரு, இன்னும் மேலும் மேலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு என்னன்னா இன்னக அலா குல்லி ஷைன் கதீர். இந்த வார்த்தையை முந்நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த ஒரு வார்த்தை இப்போ சமீப காலமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த விஷயத்தில் இது சொன்னாலும் அந்த காரியம் எனக்கு நலவாக நடந்துட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். என்னால் செய்ய முடியாத வேலைக்கு கூட நான் இந்த வார்த்தைகளை நான் சொல்லும்போது எனக்கு அது இலகுவாக மாறுது. அது என்னால் கண்கூட உணர முடியுது. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சொல்லி பாருங்க. உங்களுடைய காரியத்தை எல்லாம் அல்லாஹ் லேசாக்கி கொடுத்துருவான். நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை கூட அசால்ட்டாக அல்லாஹ் நடத்தி தருவான். நீங்கள் இதை எதுக்காக வேணும்னாலும் நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுக்கு பணம் வேணுமா? அல்லாவே இந்த பணத்தின் மீது சக்தி பெற்றவன் நீ தான், இன்னக அலா குல்லி ஷைன் கதீர் அப்படின்னு சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு தேடி கொண்டு வந்து தருவான். அன்பு இல்லையா? யாருடைய அன்புக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களா? இன்னக அலா குல்லி ஷைன் கதீர் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா திகட்ட திகட்ட அனைத்தையுமே உங்களுக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நாலு திக்ருமே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. எனவே ஏதேனும் தேவைகள் இருந்துச்சு, பெரிய தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா நாலு இரவுகள் தொடர்ந்து இந்த நாலு திக்ரையும் நீங்கள் ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. ஐந்தாவது இரவு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கருணையின் வாயில்களையும் பரக்கத்தின் வாயில்களையும் ரஹ்மத்தின் வாயில்களையும் திறந்து வைப்பான். எனவே இந்த அமலை செஞ்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.